Karur MP தொகுதி அதிமுக வேட்பாளர் தம்பிதுரை புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூரில் பிரச்சாரம் செய்ய வந்தார். அப்போது அக்கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கடந்த 10 ஆண்டுகளாக இத்தொகுதியில் எம்பியாக இருந்த தம்பிதுரை தங்கள் கிராமத்திற்கு வரவே இல்லை என்றும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினர். அதிமுகவினர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டும் மக்கள் போராட்டத்தை கைவிட மறுத்ததால் வேனில் வந்த தம்பிதுரை ஓட்டு கேட்காமல் திரும்பிச் சென்றார்.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.